ரேஷன் புழுங்கரிசியும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யலாம்னா ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியாக இருந்தது. ஸோ செய்யும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ ருசிங்க, செம்ம செம்ம டேஸ்ட்டு. ஸோ வாங்க இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு முதல்ல முருங்கைக்கீரை நல்லா கொழுந்து கீரையாக எடுத்துக்கலாம். அந்த முருங்கைக்கீரையை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு பறித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை அப்படியே இருக்கட்டும். ஸோ கீரை செய்கிறதுனால முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட இப்படி ஒரு டேஸ்ட்டாக செய்யும் போது சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம ரேஷனில் போட்டிருக்க அந்த புழுங்கல் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இட்லி அரிசின்னு சொல்லுவாங்க, குண்டு அரிசின்னு, அது வந்து ஒரு கப்பை எடுத்தாச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காலையில் இப்போ டிஃபன் செய்கிறதுனா நைட்டே ஊற வச்சுருங்க. நைட்டு ஒரு 6 மணி நேரம் 12 மணிக்கு மேலே ஊற வச்சுட்டு இப்போ காலையில் டிஃபனுக்கு நம்ம வந்து அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாங்க. இதில் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரே ஒரு தேங்காய் சில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். சோம்பு பிடிக்காதுன்றவங்க நீங்கள் தாராளமாக ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1.5 கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை இதில் சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப கொழுந்து கீரை, அதனால் அந்த தண்டுகளை கூட நான் அப்படியே போட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நல்ல பவுலில் மாற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக கலராக இருக்கும். ஸோ எப்பவும் வழக்கம் போல் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு ஒரே மாதிரி டிஃபன்ஸ் செய்யாமல் இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. இதில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக இந்த மாதிரி சப்பாத்தி மாவு போல் வரும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம செய்யக்கூடிய ரெசிபி என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ வந்து நல்லா பாருங்கள், கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து அது குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து உருட்டி இப்படி வாழை இலையில தட்டி நம்ம வந்து ஆயிலில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா பூரி மாதிரி பஃபியாக வரும். பூரி மாதிரி இல்லை, பூரியே தாங்க. ஸோ பூரி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பூரி தான் நம்ம இன்னைக்கு செஞ்சுருக்கோம். நார்மலான பூரியை நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க. இதே இது முருங்கைக்கீரை பூரின்னு சொன்னால் அவங்க நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து க்ரீன் கலராகவும் இருக்கும், அதே டைம் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த பூரியை போட்டு லைட்டாக எண்ணெயெல்லாம் இப்படி ஊற்றி கொடுத்தேன். ஊற்றி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது நல்ல க்ரீன் கலரும் அதே டைம் வந்து கோல்டன் ப்ரௌனிஷாகவும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடலாம். நான் வந்து வெங்காய தயிர் பச்சடி வச்சு மாஸ் பண்ணிட்டேங்க. நம்ம தினைக்கும் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும்னு டாக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அந்த முருங்கைக்கீரையை நம்ம எப்பயுமே பொரியல், கூட்டு இந்த மாதிரி தான் செய்வோம். ஸோ முருங்கைக்கீரையில் இப்படி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யணும்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அதே டைம் வந்து நிறைய பேருக்கு ஆல்ரெடி நான் போட்ட வீடியோவிலே கேட்டிருந்தீங்க, முருங்கைக்கீரை துவையல் வீடியோ போட்டிருந்தேன். முருங்கைக்கீரை கசக்குமான்னு கேட்டீங்க. கசக்கவே கசக்காதுங்க. பாவக்காயை தவிர்த்து வேறு எந்த காயும் கசக்காது. ஸோ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஹெல்த்தி ஃபுட்டாக வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி முருங்கைக்கீரை பூரி, சப்பாத்தி இது மாதிரிலாம் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான முருங்கைக்கீரை பூரி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் என்னங்க, எப்போவுமே ஒரே மாதிரி பூரி செய்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த முருங்கைக்கீரை யூஸ்ஃபுல்லான பூரி வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.